தனது கீச்சு குரல்களால் நம் வீடுகளை அலங்கரித்த இந்த சின்ன பறவை இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறது. ஆம், இன்று உலக சிட்டுகுருவிகள்தினம். இந்த நாளில் இந்த பறவைகளை பாதுகாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், வாழ்விடம் தர வேண்டும் என்ற சிறந்த கோரிக்கையோடு உங்களை சந்திக்கின்றேன். அன்பென்றால் அம்மா. ஆம், இந்த ஒரு சிட்டுக்குருவி தன் இரண்டு குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் சிறகுகளை விரித்து அன்பை பகிர்ந்து உணவு ஊட்டி கொண்டிருக்கிறது. ஆம், இந்த அற்புத காட்சியை படம் பிடிக்கும் போதே என் மனத்தில் கனத்த காயங்கள் வருகின்றது. காலநிலை மாற்றம், செல்போன் டவர்கள் மற்றும் வீடுகளின் முற்றங்களில் கூடுகள் அமைக்க முடியாமை மற்றும் பல்வேறு காரணங்கள் காரணங்கள் ஆயிரம் இருந்தாலும் இந்த பறவை நம்முள்ளே சேர்ந்து வாழ்ந்த பறவை. இந்த எதிர்வரும் கோடை காலங்களில் இந்த பறவைகளுக்கு உணவளிப்போம், தண்ணீர் வைப்போம், பறவைகளை காப்பாற்றுவோம்.